அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ace ht வண்டி. சாதா இன்ஜினு, சென்சார் கிடையாது. TN 90 number, 2 owner, insurance ஒரு வருஷம், FC ஒரு வருஷம். கிலோமீட்டர் ஒரு 80,000 ஓடி இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். 4 டயரும் உங்களுக்கு முக்கால் பட்டுன்னு இருக்கும். சேலம் நம்பர் தான் இது. 2 ஓனரு, TN 90 number இது. FC insurance ரெண்டுமே ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். தொட்டி உள்ளே சீட் அடிச்சிருக்கும். வண்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சாதா இன்ஜினு, டாடா ace ht வண்டி இது. சென்சார் கிடையாது. டீசல் வண்டி இது. இது நீங்கள் தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச் மட்டும் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. டாடா ace ht வண்டி, சிங்கிள், 2 ஓனரு, ஒரு வருஷம் FC எடுத்து கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. வண்டி நல்லாயிருக்கும். சப்போஸ் இந்த வண்டி வேணாம், எங்களுக்கு வேறு வண்டி தான் வேணாலும் பாருங்கள், லைவாக நம்பர் வந்துருக்கு. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். எங்கிட்ட வேறு வண்டி கூட இருக்குது. லேட்டஸ்ட் மாடலு, லோ மாடலு எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். டாடா ace ht வண்டி பாருங்கள், 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். ஆவின் பால் பண்ணைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம கன்சல்டிங்கு. தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. டாடா ace ht வண்டி இது, 2 ஓனரு. நன்றி.